2026 தேர்தல் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அவருடைய தலைமை வந்து தக்க வைக்கப்படும். நாளைக்கு ஆர்பி உதயகுமார் கூட மறுபடியும் நான் தான் தலைவர்னு கூட அவர் வரலாம். ஓபிஎஸ் வந்து பிஜேபி சொல்லி தான் நான் வந்து அதிமுக விட்டு வெளில வந்தேன், அதிமுகவில் வந்து ஒருங்கிணைப்பாளரா பதவி ஏத்துக்கிறதுக்கும் நான் மோடி சொல்லி தான் செஞ்சேன்னு சொன்னார். அப்படி வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு நபரை நிச்சயமா பிஜேபி கைவிட மாட்டாது அப்படின்னு ஓபிஎஸ் நம்புறார். ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழகத்தோடு போயிருவாரு, தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி போடுவார், வேறு கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்லாம் பேசப்படுது. ஆனால் அமமுக மாதிரி ஒரு கட்சி வந்து பிஜேபியோட சேர்ந்து கூட்டணிக்கு வர்றாங்கன்னா அவங்கள வந்து நான் இரட்டல்ல கூட நின்னுக்குங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாரே தவிர ஓபிஎஸ் விட மாட்டார்.
எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, ஸ்லோவா அதிமுகவோட சுப்ரீமோ நான் தான், ஓபிஎஸ் இன்னொரு கட்சி தொடங்குனா அவர் எப்படி இருந்தாலும் அதிமுக கிளைம் பண்ண முடியாது அப்படின்ற இடத்துக்கு அவரை தள்ளுறாருன்னு புரிஞ்சுக்கலாமா? ஏபிபி நாடின் தமிழ் வணக்கம். இன்றைய Arasiyal Sadhurangam நிகழ்ச்சியில செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில மிக பிரம்மாண்டமான மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார் ஓபிஎஸ். அதே நேரம் ஓபிஎஸ் மீண்டும் அதிமுகவில் இணைவாரா அப்படின்ற கேள்விக்கு காலம் கடந்து விட்டது அப்படின்ற பதில் அளித்திருக்கிறாரு eps. இன்னொரு பக்கம் காலில் குள்ள விழுறோம், எங்களை எப்படியாச்சும் அதிமுகவில் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் ஓபிஎஸ்ஸின் அபிமானிகள். என்ன நடக்க போகுது இந்த மாநாடின் மூலமாக, ஓபிஎஸ் கரை சேர்வாரா மாட்டாரா அப்படின்றதான் இன்றைக்கு விவாதிக்க போறோம். நம்மோட செய்தியாளர் ராஜா இருக்காரு. வணக்கம் ராஜா.
வணக்கம் அருண்.
முதல்ல ஏன் அந்த செப்டம்பர் 4?
இப்போ தனக்கு தன்னுடைய அரசியல் எதிர்காலத்தை தீர்மானித்துக் கொள்வதற்கு அல்லது தன்னுடைய அரசியல் எதிர்காலம் தனக்கு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு ஓபிஎஸ் தன்னுடைய பலத்தை காட்டியே ஆக வேண்டிய கட்டாயம் இது. அதுதான் காலத்தினுடைய கட்டாயம். அந்த கட்டாயத்துக்காக தான் அந்த செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில இந்த மாநாட்டை அறிவிச்சிருக்காரு. ஏன் மதுரையில மாநாட்டை அறிவிச்சிருக்காரு அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல தான் அதிமுகவினுடைய வீழ்ச்சி அதிகமாக இருந்தது. ஓபிஎஸ், சசிகலா, தினகரன் உள்ளிட்ட முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த நிர்வாகிகளை அதிமுக விட்டு எடப்பாடி பழனிசாமி நீக்கினதுக்கு பிறகு தென் மாவட்டங்கள்ல அதிமுகவினுடைய வாக்கு வங்கி பயங்கரமா குறைஞ்சிருச்சு. முக்குலத்தோர் சமூகத்தினுடைய மக்கள் வந்து அதிமுகவுக்கு ஆதரவே கொடுக்கல. அப்படியான ஒரு பிம்பத்தை தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்ற பிறகு இந்த தரப்பு வந்து அவர் மேல ஒரு குற்றச்சாட்டை சுமத்துனாங்க, அப்படி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. அப்போ அப்படியான ஒரு பிம்பம் இருக்கும் நிலையில இன்னமும் முக்குலத்தோர் சமுதாய மக்கள், தென் மாவட்ட மக்கள் இந்த ஓபிஎஸ் கட்சியை விட்டு அனுப்பினதுக்கு பிறகு, சசிகலாவை கட்சியை விட்டு அனுப்பினதுக்கு பிறகு, தினகரன் கட்சியை விட்டு அனுப்பதுக்கு பிறகு இன்னமும் அதிமுக மீது அதே மாதிரியான கோபத்தில் தான் இருக்காங்களா, இல்ல அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கி முக்குலத்தோர் சமூகம் அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட போறாங்களா அப்படிங்கிறத நிரூபணம் செய்யக்கூடிய ஒரு மாநாடா தான் அந்த மாநாடு இருக்கும். தனக்கு தென் மாவட்டங்கள்ல மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறத காட்டுவதற்காக தான் இந்த மாநாட்டை மதுரையில ஓபிஎஸ் போடுறாரு. ஒண்ணு. ரெண்டாவது, அவருடைய ஜோசியர், ஆஸ்தான ஜோசியர் செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு போடுங்க. செப்டம்பர் மாநாடு 4ஆம் தேதி போட்டால் உங்களுக்கு அரசியல்ல மிகப்பெரிய எதிர்காலம், பிரகாசமான எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத ஆஸ்த விட்டதை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
விட்டதை பிடிக்கலாம்.
இன்னொன்னு, வியாழக்கிழமை சாய்பாபாவுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்களா, ஓபிஎஸ் ஒரு தீவிர சாய்பாபா டிவோட்டி அப்படிங்கிறதுனால அந்த 4ஆம் தேதி தன்னுடைய அந்த செப்டம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமையை தன்னுடைய மாநாட்டை மதுரையில் போட்டா தனக்கு அரசியல்ல பிரகாசமான ஒளியை சாய்பாபா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு ஓபிஎஸ் நம்புறாரு.
தீவிர சாய்பாபா பக்தர்.
பாஜக ஏற்படுத்தி கொடுக்குறாங்களா இல்லையோ, சாய்பாபா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது நம்புறாரு. அதனாலதான் வியாழக்கிழமை செப்டம்பர் 4ஆம் தேதி இந்த மாநாட்டை மதுரையில கூட்டியிருக்காரு. இந்த மாநாடு தான் ஓபிஎஸ் அரசியல் எதிர்காலத்தை தீர்மானிக்க போற மாநாடு.
ஓகே, இதுல எங்க ஒரு கொஸ்டின் வருது அப்படின்னா, தன்னுடைய பலத்தை காட்டுறதுக்காக ஓபிஎஸ் வந்து மாநாட்டை வந்து கூட்டியிருக்காரு. இது ஒரு பக்கம். ஆனா இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இந்த கேள்வியை வந்து தொடர்ச்சியா முன்வைக்கிறாங்க. அதுல அமமுகவின் டிடிவி தினகரனை இணைச்சுப்பீங்களா அப்படின்ற கேள்வி கூட அவர் என்ன சொல்றாருன்னா, காலம் வரும்போது பார்ப்போம், நேரம் வரும்போது அது பார்க்கலாம் அப்படின்றாரு. அப்போ வந்து அது நடக்கலாம் அப்படின்ற ஒரு சமிஞ்சையை வந்து அவர் கொடுக்கிறாரு.
நிச்சயமா
ஆனா ஓபிஎஸ் பத்தி கேட்கிறப்ப காலம் கடந்து விட்டது, அது கிட்டத்தட்ட வாய்ப்பே இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி மறுக்கிறாரு. அப்படின்றப்ப ஓபிஎஸ் கிட்ட என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு கையில?
ஓபிஎஸ் என்ன ஆப்ஷன் இருக்குங்கிறத விட எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் எப்படி பாக்குறாருன்னு நம்ம பார்க்கணும். டிடிவி தினகரன் அதிமுக மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்கினார். ஆனா அந்த அதிமுக மீட்க வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துல இப்போ வந்து டிடிவி தினகரன் இல்லை. அதுல அந்த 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 இதுல இருந்து அவர் வந்து மாறி போயிட்டார் அப்படிங்கிறத அவங்க கட்சிக்காரங்களே சொல்றாங்க.
சட்டமன்றத்துக்குள்ளார போனாலே போதும்.
சட்டமன்றத்துக்குள்ள போகணும், கணிசமான எம்எல்ஏக்களை கொண்டு வரணும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி இருந்து அதிமுகவை கைப்பற்ற முடியாது என்பதை டிடிவி தினகரன் உணர்ந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தட்டு கிடையாது. அவர் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. ஜெயலலிதாவே அவர் வந்து கொள்கை தலைவராக வைத்திருந்தாலும் கூட அதிமுகவில் மீண்டும் அவர் வரமாட்டாருங்கிறத எடப்பாடி பழனிசாமி உறுதியா நம்புறார்.
ஸோ எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி வந்து ஒரு பிரச்சனையா பார்க்கல.
இப்போ பிரச்சனையா பார்க்கல. ஒருவேளை நாளைக்கு வந்து பிஜேபி கூட்டணியில டிடிவி தினகரனுடைய கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்தாலும் கூட ரெட்டல்ல கூட நிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கலாம். இப்ப திமுகவுல கூட, திமுகவுல சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, கூட்டணி கட்சிகள் குறிப்பா விசிகவினுடைய ரவிக்குமார் நாடாளுமன்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்துல நின்னாரு, வேல்முருகன் பண்ருட்டியில சூரியன் சின்னத்துல நின்று வெற்றி பெற்றாரு. அப்படி இருக்கும்போது கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சிருச்சுன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள வந்துருச்சுன்னா தினகரனை ரெட்டலையில நிற்பது கூட எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பார். ஆனால் கட்சியில் சேர்த்துக் கொள்ள மாட்டார். அதே மாதிரி ஓபிஎஸ் என்ன பண்ணாரு? ஓபிஎஸ் இது வரைக்கும் தனி கட்சி தொடங்கவில்லை. தொண்டர் உரிமை மீட்பு குழு அப்படின்னு ஒரு குழு வச்சிருக்காரு. அது வந்து அதிமுக அவர் போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிறதுக்கான அமைக்கப்பட்ட ஒரு குழு தான். அப்போ இன்னமும் அதிமுக தன்னுடையதான், அதிமுகவிலிருந்து தான் மீட்கப்பட்டது வந்து தவறானது அப்படின்னு அவர் தொடுத்த வழக்குகள் நிலுவையில் இருக்கு.
அந்த வழக்குல இது வரைக்கும் ஓபிஎஸ் வாபஸ் வாங்கல. ஒருவேளை அப்படி ஓபிஎஸ் வாபஸ் வாங்கிட்டு தான் தனி கட்சி தொடங்குகிறார் அப்படின்னா இதே மாதிரி காலம் பதில் சொல்லணும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லலாம். ஆனால் இப்போது ஓபிஎஸ் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு த்ரெட். ஏன்னா அவர் இன்னும் தன்னை வந்து அதிமுக ஆட்சிக்காரர், எனக்கு தான் அதிமுக சொந்தம், நான் அதிமுகவினுடைய ஒரு அடிப்படை உறுப்பினராக இருக்கிறேன்னு தான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சோ அப்படி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தினகரனை பாக்குறதுக்கும் ஓபிஎஸ் பாக்குறதுக்கும் வித்தியாசம் அதிகமா இருக்கு. ஓபிஎஸ் ஒரு த்ரெட். ஓபிஎஸ் தன்னுடைய அதிமுக இணைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத உறுதியா இருக்கிறார். அதுக்கு தான் அவர் பதில் சொன்னாரு, காலம் கடந்து விட்டது.
அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, ஸ்லோவா அதிமுகவோட சுப்ரீமோ நான் தான், வேற யாருமே அந்த பொசிஷனை வந்து கொஸ்டின் பண்றதுக்கு இல்லை அப்படின்ற இடத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஓபிஎஸ் இன்னொரு கட்சி தொடங்குனா அவர் எப்படி இருந்தாலும் அதிமுக கிளைம் பண்ண முடியாது அப்படின்ற இடத்துக்கு அவர் தள்ளுறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
நிச்சயமா அப்படிதான் புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தினகரனையோ ஓபிஎஸ்ஸையோ சசிகலாவையோ அதிமுக சேர்ப்பதற்கு ஒருபோதும் ஒற்றுக்கொள்ள மாட்டார். ஏன்னா அவங்க மறுபடியும் அதிமுக வந்துட்டாங்கன்னா மிக நிச்சயமாக அது தனக்கு மிகப்பெரிய பாதகமாக அமைந்துவிடும் என்பதை எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருப்பார். அதனால மிக நிச்சயமா அவங்கள அதிமுக சேர்த்துக்க மாட்டார். அமமுக மாதிரி ஒரு கட்சி வந்து பிஜேபியோட சேர்ந்து கூட்டணிக்கு வர்றாங்கன்னா அவங்கள வந்து நான் இரட்டல்ல கூட நின்னுக்குங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாரே தவிர ஓபிஎஸ் விட மாட்டார். அப்போ ஓபிஎஸ் அவருக்கு ஒரு த்ரெட் தான். நீ சொல்ற மாதிரி ஓபிஎஸ் ஒருவேளை தனி கட்சி தொடங்கி அமமுக மாதிரி வந்து பாஜக கூட்டணியில அங்கம் வகித்து நான் ரெட்டல் நின்று ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒத்துப்பார். காலம் அதுக்கும் காலம் பதில் சொல்லும், எடப்பாடி பழனிசாமி ஒத்துப்பாரு. ஆனால் அதிமுகவில் சேர்த்துக் கொள்வதற்கு ஓபிஎஸ் ஒத்துக்கொள்ள மாட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் தான் தான் அதிமுகவினுடைய முக்கியமான செல்வாக்கு மிக்க நபர் அப்படிங்கிறத காட்டுவதற்காக தான் ஓபிஎஸ் மதுரையில இந்த மாநாட்டை கூட்டுறாரு.
ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்குலத்தோர் சமுதாயத்தின் முகமா இன்னைக்கும் வந்து டவுன் சவுத்துல இருக்கிறதா அவரும் சொல்றாரு, அவருடைய தொண்டர்களும் சொல்றாங்க. அப்படின்றப்ப கடந்த கால ஸ்டாட்ஸ் எடுத்து பார்த்தா 2021 ஓபிஎஸும் வந்து அதிமுகல போட்டியிடுறாரு, போடியில வந்து வெற்றி பெறுறாரு. அந்த டவுன் சவுத்லேருந்து வந்த வாக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 40% அதிகமா இருக்கு. அதே 2024 ஓபிஎஸ் வந்து அதிமுகல இல்ல, வெளியேற்றப்பட்டாரு. அதன் பிறகு 2024 தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகள் வந்து கிட்டத்தட்ட 20% கீழே குறைஞ்சிருக்கு. அப்படின்றப்ப ஓபிஎஸ் இல்லாம முக்குலத்தோர் சமுதாயத்தை விட்டுட்டு இபிஎஸ் ஆல இந்த எலெக்ஷன்ல ஃபேஸ் பண்ணி ஜெயிக்க முடியுமா அப்படின்ற கேள்வி வருது இல்ல?
முடியாது, ஜெயிக்க முடியாது. ஓபிஎஸ் எல்லாமே ஜெயிக்க முடியாது, டிடிவி தினகரன் சசிகலா ஃபேக்ஷன் எல்லாமே ஜெயிக்க முடியாது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஓபிஎஸ்
அப்ப தொடர்ச்சியா தோல்விகளை சந்திச்சுட்டு வராரு எடப்பாடி பழனிசாமி. அவர் மேல வந்து பல விமர்சனங்கள் இருக்கு, அதிமுக வந்து வெற்றி பாதை கொண்டு வர முடியல அப்படின்றப்ப லீடர்ஷிப்பை காப்பாத்துறேன் அப்படின்ற பேர்ல ஓபிஎஸ் சேர்த்துக்காம இந்த 2026 எலெக்ஷன்லையும் அவர் தோத்தாரு அப்படின்னா எனிவே அவருடைய பதவி அப்படின்றது கேள்விக்குறியாக்கப்படும் தானே?
நிச்சயமா இந்த 2026 தேர்தல் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு வாழ்வா சாவா தேர்தல். இந்த தேர்தலில் அவர் வெற்றி பெற்றால் மட்டும்தான் அவருடைய தலைமை வந்து தக்க வைக்கப்படும். இல்லைன்னா அவர் கேள்வி எழும். நிச்சயமா தலைமை குறித்த கேள்வி கட்சிக்காரங்களை எழுப்புவாங்க. நாளைக்கு RB Udhayakumar கூட மறுபடியும் நான் தான் தலைவர்னு கூட அவர் வரலாம், சொல்ல முடியாது.
அப்ப அதை எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்லயே அதை பிடிக்கணும்ன்ற சுச்சுவேஷன்ல இருக்காருன்னு நீங்க சொல்றீங்க.
நிச்சயமா. ஆமா,
அப்ப எதிரிகளையே வந்து கட்சியில சேர்த்துக்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அப்ப ஓபிஎஸ் சேர்த்துக்கலாமே,
ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி துரோகியா கருதுறாரு. ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே இருந்து தனக்கு துரோகம் பண்ணாருன்னு நினைக்கிறாரு. அதனாலதான் இது இப்படியான நிலைப்பாடு எடுக்கிறாரு. ஆனால் தேர்தல் வருவதற்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கிறது. இந்த 8 மாதங்கள்ல என்ன வேணாலும் மாறும். ஓபிஎஸ் தனக்கான ஆதரவு வட்டத்தை நிச்சயமா வச்சிருக்காரு. அவருடைய ஆதரவு வட்டம் சாதாரண வட்டம் இல்லை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு மிக நிச்சயமா தெரியும். ஏன்னா ராமநாதபுரம் தொகுதியில பலாப்பழம் சின்னத்துல தனித்து போட்டியிட்ட ஓபிஎஸ் ரெண்டாயிரத்துக்கு வந்தார். கிட்டத்தட்ட ஜெயிக்கிற ஸ்டேஜ். அப்படியே ஓபிஎஸ் தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக கிட்டத்தட்ட 8 ஓ பன்னீர்செல்வத்தை வந்து ராமநாதபுரம் தொகுதியில அதிமுக தரப்பு இறக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ ஓபிஎஸ் மேல ஒரு பயம் இல்லாம இருந்திருந்தா இப்படியான 8 ஓபிஎஸ் போட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் ஜெயிச்சா ஜெயிச்சு போட்டோம் அப்படின்னு விட்டுருக்கலாம். ஆனால் அப்படி விடல. ஓபிஎஸ் வெற்றி பெற்றால் அதை வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையை கேள்விக்குறியாக்கும் அப்படிங்கிறது மிக மிக நிச்சயமா உணர்ந்திருக்கிறார்.
கேள்விக்குள்ளாக்கும்.
ஓபிஎஸ்க்கான ஒரு ஆதரவு வட்டம், ஓபிஎஸ்க்கான அந்த மக்கள் செல்வாக்கு இருப்பது என்பதையும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். அதனாலதான் அது காலம் கடந்து போயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் பிஜேபி விட மாட்டாங்க. ஓபிஎஸ் வந்து பிஜேபி சொல்லி தான் நான் வந்து அதிமுக விட்டு வெளில வந்தேன், அதிமுகவுல வந்து ஒருங்கிணைப்பாளரா பதவி ஏத்துக்கிறதுக்கும் நான் மோடி சொல்லி தான் செஞ்சேன்னு சொன்னார். அப்படி வெளிப்படையா சொல்லக்கூடிய ஒரு நபரை நிச்சயமா பிஜேபி கைவிட மாட்டாது அப்படின்னு ஓபிஎஸ் நம்புறாரு. அப்போ இந்த கூட்டணி எல்லாம் சேர்த்து அமைக்கிறது பிஜேபி தான். இங்க தமிழ்நாட்டுல அதிமுகவுக்கு தலைமை, கூட்டணிக்கு தலைமை எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமா இதை இயக்கிறது பிஜேபி தான். அப்போ பிஜேபி ஓபிஎஸ் எப்படியாவது இந்த கூட்டணியில கொண்டு வந்து ஒட்டுமொத்தமா எல்லாரும் சேர்ந்துதான் திமுக எதிர்க்க வேண்டும். அப்படி எதிர்த்தாதான் மீண்டும் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்மளாலே பார்க்க முடியுது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவர் பார்க்க மாட்டாரா? பிஜேபி பார்க்காதா? அப்படி பார்க்கும்போது நிச்சயமா ஓபிஎஸ் அந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான எல்லா வேலைகளையுமே செய்வாங்க. அப்படி கொண்டு வந்தாதான் திமுகவை எதிர்ப்பதற்கான வலிமை அந்த கூட்டணிக்கு வரும். நாளைக்கு தேர்தல் வச்சா என்ன நடக்கும்? திமுக தான் ஜெயிப்பாங்க. இது பட்டவர்த்தனமா எல்லாருக்குமே தெரியும். அப்போ திமுகவை எதிர்ப்பதற்கான வலிமையான கூட்டணியை அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து ஒருங்கிணைத்தால் மட்டும்தான் திமுக எதிர்க்க முடியும். அதற்கு ஓபிஎஸ் மிக நிச்சயமாக தேவை அப்படிங்கிறத எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருப்பார். ஆனால் அவர் வந்து அதிமுக வந்து சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் உள்ள சேர்த்துக்க மாட்டேங்கிறாரு. ஒருவேளை நான் வந்து வேற ஒரு அமைப்பு மூலமாக ஒரு தொண்டர் உரிமை மீட்பு குழு இல்ல வேற ஒரு கட்சியினுடைய பெயர் இல்ல பிஜேபி சார்பில் கூட நான் வந்து நின்னுக்கிறேன் அப்படின்னா ஓபிஎஸ் எடப்பாடி வான் சேர்த்துப்பார். இதுதான் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய சிக்கல். ஆனால் திமுக எதிர்க்க வேண்டும் என்றால் அதற்கு மிக நிச்சயமாக ஓபிஎஸ் தேவை அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியும், பாஜகவுக்கும் தெரியும்.
இப்ப செப்டம்பர் 4 தன்னுடைய பவரை காமிக்க போறாரு ஓபிஎஸ். புதிய கட்சியோடைய அறிவிப்பு இருக்க போகுது அப்படின்னு சில தகவல்கள் வருது. தவெக கூட இணைய போறாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வருது. என்னதான் நடக்கும் அந்த செப்டம்பர் 4 அப்படி ஏதாச்சும் தமிழக அரசியலையே வந்து புரட்டி போடுற மாதிரியான அறிவிப்புகள் இருக்குமா, இல்ல ஒரு சாதாரண மாநாடா கடந்து போயிருவாங்களா?
அதாவது இந்த மதுரை மாநாட்டை வெற்றிகரமான மாநாட்டா மாற்றணும் அப்படிங்கிறது தான் ஓபிஎஸோட நோக்கம். அதாவது தனக்கு வந்து எவ்வளவு பெரிய தொண்டர் வட்டம் இருக்குது, எவ்வளவு பெரிய ஆதரவு இருக்குங்கிறத அந்த கூட்டத்தின் மூலமா எடப்பாடி பழனிசாமிக்கும் காட்டணும், பிஜேபிக்கும் காட்டணும். ஏன்னா பிஜேபி வந்து இன்னும் ஓபிஎஸ்க்கு சரியா சப்போர்ட் பண்ணல, பிஜேபி நம்பி நம்ம சோட போயிட்டோமோ அப்படிங்கிற ஆதங்கமும் வருத்தமும் ஓபிஎஸ்க்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஓபிஎஸ் பல சொத்துக்கள் அமலாக்கத்துறையால் முடக்கப்பட்டிருக்கு, அதை கூட பிஜேபி மீட்டு கொடுக்கல. அது மட்டும் இல்லாம ஓபிஎஸ் வந்து ஒரு கட்டுமான நிறுவனத்துல பல கோடி ரூபாய் பணத்தை கொடுத்து வச்சிருக்காரு. அந்த பணத்தும் அந்த அந்த கட்டுமான நிறுவனம் இப்ப பிஜேபியோட வட்டத்துல இருக்கு, அவங்களும் அதை திருப்பி கொடுக்கல. சோ இப்படியான பண நெருக்கடி, அரசியல் நெருக்கடின்னு ஓபிஎஸ்க்கு இருக்கு. அப்ப அந்த நெருக்கடி எல்லாம் சமாளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாநாட்டை அவர் கூட்டுறாரு. இந்த மாநாட்டுல புதிய கட்சி அறிவிப்பு வரும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படியான ஒரு கட்சியை மிக நிச்சயமாக ஓபிஎஸ் தொடங்கவே மாட்டார். தன்னை வந்து அதிமுக காரன் அப்படின்னு அவர் வந்து பிராண்ட் பண்ணிக்கூடிய ஒரு நபர் எப்படி இன்னொரு கட்சி தொடங்குவார்? நிச்சயமா அவர் இன்னொரு கட்சி தொடங்க மாட்டார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு கட்சியை தொடங்குவார்னு மத்தவங்க எதிர்பார்த்தா அதுக்கு வந்து ஓபிஎஸ் நிச்சயமா அந்த மாநாட்டிலேயே பதில் சொல்வார். ஓபிஎஸ் வந்து இந்த கூட்டத்தை கூட்டுவது கட்சி தொடங்குவதற்காக அல்ல, அவருடைய அந்த செல்வாக்கை தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை காட்டுவதற்காக மட்டும்தான் இந்த மாநாட்டை அவர் ஒருங்கிணைக்கிறார். இன்னொன்னு, ஓபிஎஸ் தமிழக வெற்றி கழகத்தோடு போயிருவார், தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி போடுவார், வேறு கட்சி ஆரம்பிப்பார் அப்படின்லாம் பேசப்படுது. ஆனால் அதற்கும் வாய்ப்பு இல்லை என்று நாம் சொல்லவே முடியாது. அரசியல்ல எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம்னு, இது நடக்காதுன்னு நம்ம சொல்லவே முடியாது. வைகோ, மதிமுக பொதுச்செயலாளர் வைகோ வந்து கோபாலபுரத்துக்கு போவார்னு நினைச்சிட்டு எல்லாரும் கோபால அவர் காலை ஃபாலோ பண்ணிட்டு போனா அவர் வந்து டப்புன்னு எடுத்து போயஸ்காரனுக்கு வந்து அதிமுக கூட்டணி போட்டார். திடீர்னு ஒரே நாள்ல அந்த மாற்றம், ஒரு இரவுல மாற்றம் நடந்துச்சு. அதனால அரசியல்ல எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம். அதனால தமிழக வெற்றி கழகத்தோட ஓபிஎஸ் கூட்டணிக்கே போக மாட்டார் அப்படின்னு அறுதிட்டு சொல்ல முடியாது. போகாமலும் இருக்கலாம், போகலாம். சோ அதற்கான பேச்சுவார்த்தைகளும் மறைமுகமா எல்லா கட்சியிலுமே நடக்கும். அது ஓபிஎஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு எப்ப அப்படின்னா, மதுரையில தவெகவும் மதுரையில தான் மாநாடு போட போறாங்க. அடுத்த மாநாடு மதுரையில தான் ஓபிஎஸ் இப்ப செப்டம்பர் 4ஆம் தேதி மாநாடு போட போறாரு. அப்போ ஓபிஎஸ் மாநாடு வெற்றி பெறுகிறதா இல்லையா என்பதை பொறுத்து தான் அந்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் ஓபிஎஸ் உடைய மாநாடு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. மீண்டும் அதிமுகவோட இணைய போறாரா இல்ல புதிய கட்சியுடைய அறிவிப்பை மாநாட்டில் வெளியிட போறாரா அப்படின்றத பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய கருத்து பகிர்வுக்கு நன்றி ராஜா.
நன்றி.